வரியா? உள்ள வரியா? லைவ் நான் சஞ்சு வாமா, லைவ் போலாம்.
பூனத்தை லைவ் வேணாம், இருங்க எடிட் பண்ணி குடுத்துறேன்.
இரு இரு, ஒரு நிமிஷம் இரு.
லைவ் வேணாம் பூனத்தை.
இருடா ஒரு நிமிஷம் இருடா, ஒரு 5 கமெண்ட் அது ஃபர்ஸ்ட் போயிடலாம் ப்ளீஸ்.
பூனத்தை பூனத்தை அப்புறம் நான் 5 நிமிஷத்துல போஸ்ட் அப்லோட் பண்ணிடுறேன்.
வக்கார் வேணாம் வேணாம், இரு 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 ஒரு நிமிஷம்.
பூனத்தை
ஹாய், எங்க அம்மா வீடு இது. என் தம்பி, என் தம்பி பையன் பெரியவன். பேர் என்ன சொல்லு? ஹாய் சொல்லு எல்லாருக்கும்.
யாருமே இல்லையே.
ஹாய் சொல்லு, வருவாங்க பாரு.
Bring them on camera.
ம், சாப்பிட்டீங்களா?
Nisha
tea சாப்பிட்டீங்களா? நிஷா குட்டி நீயா? நான் யாரோ நினைச்சுன்னுக்கிறேன்.
Hasim
சென்னைக்கு வந்திருக்கேன்.
hi.
ஹாய்மா, ஹாய் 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 சொல்லு ஆண்டிக்கு.
யார் அவங்க?
அவன் ஃப்ரெண்டு
ஸ்லோ கனெக்ஷன் இருங்க, வைஃபை கூட கனெக்ட் பண்ணி, வைஃபை கனெக்ட் இருங்க.
லைவ்ல இருக்கிறாங்களா?
இது இன்னும் இல்லை.
ம்
கேமரா
ம்
இதில் பளிச்சுன்னு தெரிறீங்க.
ம் அப்படிதான். டீ குடிச்சிட்டிங்களா?
டீ
குடிச்சிட்டேன். நீங்க?
குடிச்சிட்டேன், டீ குடிச்சிட்டேன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
நானும் குடிச்சிட்டேன்.
நான் ஊனத்தை உங்களுக்கு நீங்கள் சூப்பராக தமிழ் படிவீங்கன்னு பார்த்தேன். எனக்கு சுத்தமாக தமிழே படிக்க வராது. நானே கரெக்டாக படிச்சிட்டேன். இருங்க, எமோஜிலாம் நோண்டி பார்க்கணும்.
அதெல்லாம் வேணாம், நார்மலாகவே நல்லாயிருக்கும்.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, அமுச்சு விடுங்க. ரைட்டு, அவ்வளோதான். நம்ம நிறைய அமுச்சிருக்காங்களே.
நீங்கள்? நானும் டீ குடிச்சிட்டேன், நீங்களும் குடிச்சிட்டிங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. சென்னைக்கு வந்திருக்கேன் எங்கள் அம்மா வீட்டுக்கு. ஒரே ஹாப்பி. பாப்பா எங்க?
பாப்பா
பாப்பா வீட்டில் இருக்கா, வேலூரில்.
ரிஷிதா, ரிஷிதா அக்கா கேட்குறாங்களா?
வேலூரில். ம் ஹாய் ஹாய் சொல்கிறேன் ஆண்டிக்கு.
Pandiyammal driving school.
Room எப்படி இருக்கு பாருங்க. ரூமு
சிம்பா காமிக்கலாம் மூணத்தை.
காமிச்சிட்டோம்.
ஏதோ ஒரு
இரு, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்.
அது அப்போ
எப்போ
போவீங்க வேலூருக்கு?
2 டேஸ். அவன் எவ்வளவு ஜாலியா இருக்கிறான் பாருங்க. சொல்லு.
ஜாலி.
ஜாலி.
2 நாள் விட்டு போறீங்களா? இப்போ ஏதாச்சும் நீங்க பேசும்போது இது கேட்கக்கூடாதுன்னா.